அம்மா போனவர் ஆளே காணுமே.
அவன் அருவான் வந்து.
அவருக்காக கா
சந்தோஷம். ஏய், என்ன தொடுறீங்க?
ஏய் ஏய்,
என்ன தொடுறீங்க நீங்க?
சும்மா தொட்டு பேசாங்க.
இப்ப தட்டு தட்டு பார்த்தேன், வேற இல்லை.
நான் ஒரு தடவை தொட்டு பாத்துக்கவா?
ஆ பாருங்க, அதான்
நல்லா இருக்கா?
ஒரு தடவை தொட்டு பாத்துக்கவா?
தொடுங்களேன்.
ஐயோ
வாயை மூடுறா, குடல்லாம் தெரியுது.
நல்லா இருக்கா?
இயேசுவே மாதாவே,
அதை குடிங்க, அதை கடிங்க.
இந்தாங்க.
என்ன உங்ககிட்ட மூத்திரம் குத்திரம் இல்லை?
அல்ல மூத்திரம்லாம் இல்லைங்க, உங்களுக்காக தனியாக ஏற்பாடு பண்ணிடுவோம்.
ஒரு
போ போ பழகிட முடியுங்க.
ம்
சரி சரி, போக போக பழகிறேன். ஏதோ வாடை வருகிறது, எதுவும் கலந்திருக்கிறது.
இல்லையே, அப்படிலாம் நாங்கள் கலக்க மாட்டோம்.
இல்லைங்க,
வேற என்ன அடிச்சிட்டாப்ல. மோந்து மோந்து போட்டு இதேப்பா.
மோந்து பாக்குறாரா?
ஆ
வாடை பிடிக்கிறாரு.
ஆ ஏறிடுச்சு பாரு, ஏறிடுச்சு பாரு.
சாப்பிடு சாப்பிடு.
ஐயோ, கனிகளா இருக்கிறீங்களே, பஞ்சு மத்த கனிய
ஆ
கீர்த்தம் தான் மறந்து போச்சு.
அதே
பஞ்சு மத்த கனிய
ஆ
ம்ஹும். ஏன் பஞ்சவர்ண கிளிய,
ஏறுதா?
பஞ்சு மத்த கனிய, பஞ்சவர்ண கிளியே, பஞ்சனகின நினைக்கவா, அழெடுக்கும் வெண்ணிலா பொழுதெடுக்கும் சூறா புல்பரவா, நான் உனக்கு முத்தமிட்ட பொழுது வெறுவ நிற்கிறதே, நீ முத்தமிட்ட பொழுது வேற எள்ளி குடித்தால் தேனும் இப்ப கசக்கிறதே. இந்த உதட்டு முத்தம் தந்தா இன்னைக்கும் நித்தம் நித்தம் அழக யுத்தமே. தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின பஞ்சமத்த கனியே பஞ்சவர்ண கிளியே பஞ்சனகின ஜனகவா. ஆ பட்டு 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 உன் பொன்னுடல் காஞ்சி பட்டு, அது போதது கண்கை பட்டு. ஓ பட்டு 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 உன் பொன்னுடல் காஞ்சி பட்டு, அது போதது கண்கை பட்டு. மைதீட்டும் வாழ்வுக்கு கண்கள் என்று பேராம், மைதீட்டும் வாக்குக்கு காதல் என்று பேரா. ராத்திரிக்கு பனிரெண்டு மணியா, அது காதலுக்கு போதும் இந்த தனியா. அந்த சூரியன் தூங்க வைத்து விடுவோம், பொழுதோ என்று காதல் வைத்து தொடர்வோம். நீ என்னை எடுத்துக்கிட்டு முன்னை எனக்கு கொடு, ஒன்னா கலந்து வரவோ. தினக்கு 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 தினக்கு
பஞ்சமத்த
பஞ்சவர்ண கிளியே பஞ்சனகின ஜனகவா. அழகுக்கு நீரா பொழுதுக்கும் சூர் புல்பரம்.
தட்டு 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 உன் கூந்தலில் ஊஞ்சலை கட்டு, நான் ஆடிட வந்தாயிட்டு. ஓ தட்டு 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 உன் கதவு திறந்திடும் தட்டு, அது சொர்க்கம் என எட்டு. உன் தேகம் எங்கெங்கும் காகிதம், என் தேகம் எங்கெங்கும் கண்ணே உன் என்றும் கை கொடி குலுக்கி விடும் இடுப்பு, அது கமன் இருக்கும் அடுப்பு. நான் கற்பனையில் கம்பனுக்கு மகனா, என் கண்ணை தேடி வந்து நிற்கும் மதனா, உன்னை செதுக்கி செதுக்கி வைத்த சிலைக்கு செலுக்கட்டும் அருகே வருவாயா? உன்னை கிணக்கு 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 வந்த வந்த பாலடிக்கும் நீரா ஒரு பூரா
இன்னும் குடிக்கிறான் பாரு. அதே அடாடா, அருமையான ஆளு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்காக தானே எல்லாம்.
உனக்காக நாங்கள் ஊத்தி கொடுத்தோம். மயங்கிட்டாண்டி.
ஆமா, இந்த பாக்குறேன் எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியலையே.
அதை எடு. லிகிதம் உள்ள கிடக்கான்னு பாரு. தூக்கு தூக்கு. என்ன வண்டி செட்டுக்கு போயிடுச்சு.
இருக்காதா?
அடி உள்ள விட்டு பாரு. மாத்தி மாத்தி என்ன இது? ரொம்ப சக்காத்துக்குள்ள வாழக்கூடாது.
கை வந்த கலை அதெல்லாம்.
ஆஹா.
ஆனா என்ன பண்ணணும் பாத்துக்கிறேன். வாரம் எழுதிட்டு வரையா பாத்துக்க. அவன் எந்திரிக்காம பாத்துக்கோ.
இந்த பாக்கு, இந்த பாக்குறேன்.
அவன் எந்திரிக்காம பாத்துக்கோ.
இது இது இப்ப எந்திரிக்காத இருக்கே.
கிளப்புமா, நான் ஊருக்கு போகணுமா வேண்டாமா?
ஏங்க ஏங்க என்ன கைவிட்டு பாக்குறது என்னங்க?
கையை ஏண்டி உள்ள விடுறான்?
போதே இருந்தா கவுத்து
உள்ள சொறி. அவன் நாம தான் எதாவது விடுவான். இப்படி உள்ள சொறி.
என்னடா என்ன வாழையில தலையில.
ஏய், காலை விடிஞ்சிருச்சு, எந்திரி. ஏய், எந்திரி, விடிஞ்சிருச்சு, எந்திரிச்சுப்பா.
ஐயோ கடவுளே, இயேசு, லிகுதா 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 லிகுதத்தை காணாமடா, லிகுதத்தை காணாமடா.
ஏய்
சக்கரவர்த்திக்கு என்ன பண்ணுவேன்? லிகுதா லிகுதா, ஆகா ஆகா, லிகுதா இருக்கு, நல்ல வேலைப்பா.
நல்லா தேடி பாடுறா.
சக்கரவர்த்திக்கு நான் என்ன செய்வேன்? லிகுதா ஏதோ கொடுத்தார்கள், கலந்து அருந்தியதில் ஏதோ மயக்கமாக்கி விட்டது, பரவாயில்லை.
சரி,
சக்கரவர்த்தியை பார்த்து விடுவோம்.
நீ வேறு சரக்கை போட்டு மட்டை ஆகிட்டியா? அந்த பிள்ளை உன்னை பற்றி என்ன நினைக்கும்?
பிள்ளை என்ன நினைக்குமா?
ஆ.
அவளுக்கு பண்ண வேலை தான் இந்த வேலை. எது நீ நினைச்சாலும் நல்ல வேலை. லிகிதம் எனக்கு கிடைச்சதில்லை. வந்த வேலையை முடிப்போம்.